Om Shanti. Good morning.
இன்றைக்கு பாபா எங்களுக்கு ஒரு நோக்கம், இலக்கு கொடுத்திருக்கிறார். பாபா பல தடவைகள் சொல்லியிருக்கிறார். பாபா சொன்னது, நீங்கள் தேவதை ஆக வேண்டும், தேவதை ஆக வேண்டும், தேவதை ஆக வேண்டும். பாபா திரும்பி திரும்பி சொல்லியிருக்கார். பாபா எங்களுக்கு அது இலக்குவான வழிமுறைகளையும் கூட கொடுத்திருக்கிறார். ரெண்டே விஷயம்தான்.
Om Shanti.
மனதை சுத்தமாக வைத்திருங்கள், தூய்மையாக வைத்திருங்கள், எல்லோருக்கும் நல்ல உணர்வுகளை கொண்டிருங்கள்.
Good morning. Today Baba has given us.
இரண்டாவது, புத்தியை தெளிவாக வைத்திருங்கள். அப்போ பாபா சொல்லும் பொழுது தூய்மையான மனது, அதற்கு வழி, அதற்கான விளக்கம் கொடுத்திருக்கிறார். மனதில தூய உணர்வுகள், நல்ல ஆசைகள் மட்டுமே இருக்க வேண்டும். பாபா அதுக்கு பிறகு தெளிவான புத்தியை பற்றி சொல்ல இல்லை. ஆனால் ஆனால் நீங்கள் சிந்திச்சு பார்த்தால் உங்களுக்கே தெரியும், புத்தி என்னுடைய பழைய சமஸ்காரங்களால ஆதிக்கம் செலுத்தப்படாத புத்தி, மற்ற மனிதர்களால் ஆதிக்கம் செலுத்தப்படாத புத்தி, இறைவனுடைய பாதுகாப்பு குடைக்கு கீழே இருக்கிற புத்தி, இறைவனுடைய ஆதிக்கம் புத்தியில வேலை செய்ய வேண்டும். என்னோட சொன்னால் பாபா சொல்லியிருந்தார், நீங்கள் ஒரு தேவதையாக வேண்டும் என்றால் இந்த ரெண்டு விஷயம்தான் உங்களை உங்களுக்கு புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நொடியில் உங்களுக்கான அந்த புரிந்துணர்வு ஏற்படும். ஒரு வினாடியை விட அதிக நீண்ட நேரம் எடுக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு பத்து நிமிஷம் பத்து வினாடி எடுத்தால் லேட், டூ லேட். ஏன்னு சொன்னால் கடைசி பரீட்சையில உங்களுக்கு தெரியும், உடனடியாகவே தெரிய வேணும் என்ன செய்ய வேணும் என்று. ஒரு விஷயம் பாபா சொல்லியிருந்தது பிரம்மா பாபாவை பற்றி, அதை நான் ஹிந்தியில் உங்களுக்கு சொல்றேன். உடனடி தானம் மகா புண்ணியம். எதையாவது நீங்கள் உடனடியாக செய்யும் பொழுது அது வந்து தன் மகத்தான புண்ணியமாக இருக்கும். பாபாட்ட கேட்கிறார், முற்றுப்புள்ளி வைக்க சொல்லும் பொழுது நான் என்ன செய்ய வேணும் அதை செய்ய செய்ய சொல்லி என்று. அந்த நேரத்துல நான் அதை செய்தால்தான் அதுக்கான விசேஷமான உதவி வந்து பாபாட்ட எனக்கு கிடைக்கும். அப்போ நான் அந்த தெளிவான உணர்வு, தெளிவான தொடர்பை பாபாவோட கொண்டிருக்க வேண்டும், பாபாவுடைய சமிக்கைகளை பெற்றுக்கொள்றதுக்கு. அப்பொழுதுதான் அப்ப அப்போ என்ன தானம் செய்ய வேணும், நான் என்ன தானம் பாபாவுக்கு செய்ய வேணும் சிந்திச்சு பார்க்கலாம். நாங்க நிறைய விஷயங்கள்ல வேலை செய்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? பாபா சில பேர் பாபாவுடைய புதிய குழந்தைகளாக இருக்கிறீங்க. எதுவாக இருந்தாலும் என்னால ஆஹ் பார்க்கக்கூடிய நான் இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுதா உங்களுக்கு? ஒரு முக்கியமான விஷயம் பாபா சொன்னது எல்லாருக்காகவுமே ஆஹ் தனித்தனி ரீ தனிப்படையாகவும் எல்லாருமே நீங்க உங்களையே தனிப்பட்ட ரீதியில சோதிச்சு பார்க்கலாம். பாபா சொன்னது இன்னமும் நிறைய இருக்கிற விஷயங்கள்ல நிறைய கரைகள் இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால் வீணான எண்ணங்களுடைய கதை எப்படி, ஏன், என்ன, எப்படி, இது எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய வீணான எண்ணங்களை கொண்டு வருது. பாபாவுடைய பாத சுவடுகள்ல நாங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி சொன்னால் என்ன இருக்குது? அப்ப நாங்கள் பாபா என்ன முயற்சி செய்ய சொல்றாரோ அதை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சேவை வந்து இலகுவான வழியில நடைபெறும், சுலபமான வழியில நடைபெறும். இரட்டை ஒளியாக, லேசாக ஒளியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பழைய விஷயங்களை நாங்கள் வந்து வீணான எண்ணங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய வழிகாட்டலின்படி நாங்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னால், இன்னொரு விஷயம் கூட பாபா முரளியில சொல்லியிருந்தார். அது ஒரு சின்ன வசனம் தான், ஆனால் பாபா சொன்னது பல தடவைகள் முன்னா முன்கூட்டியும் சொல்லியிருக்கிறார். இது பற்றி தெளிவாக பாபா சொல்லியிருந்தார் என்ன செய்ய வேணும் என்று. பாபா சொல்லியிருந்தார் இல்லையா, தந்தையை பின்பற்றி நடவுங்கள் என்று. அப்ப அது அதனுடைய அர்த்தம் என்ன? ஆஹ் இங்க கூட நிறைய கேள்வி இருக்குது. அதுல பாபா சொன்னது, பிரம்ம பாபாவை பின்பற்றி நடவுங்கள் அவர்களுடைய செயல்களின் அடிப்படையில. சிவபாபாவை உங்களுடைய ஸ்திதிக்காக பின்பற்றுங்கள். அதுக்குள்ள ஆஹ் சாக்கார முரளிகள், அவ்யக்த முரளிகள், ஆஹ் அதுல கூட நீங்க ஸ்திதிகளை பற்றி பார்க்கலாம், என்னென்ன பாபா சொல்லியிருக்கிறாருண்டு. அப்போ பாபா நிறைய தடவைகள் அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார். ஆஹ் சரீரமற்ற நிலை, எப்படி இறைவன் பற்றற்றவராக இருக்கிறாரோ அதே போல நீங்களும் அந்த ஸ்திதியில இருக்க வேணும். என்னுடைய அந்த விழிப்புணர்வை நான் வந்து கொண்டிருக்க வேணும் இல்லையா? அந்த நிலை வந்து எனக்கும் இருக்குதான்னு நாங்கள் சோதிச்சு பார்க்க வேணும். இன்கோபோரியல். இன்னொரு விஷயம் பாபா பொதுவாக சாக்கார முரளிகள்ல சொல்றது, நீங்க வந்து ஞான மாஸ்டர் ஞான கடலாக ஆக முடியுமா? இறைவன் வருகிறார், அவருடைய முக்கியமான விஷயம் தூய்மைப்படுத்துவது. அந்த தூய்மைப்படுத்துவதற்கான நிலை எப்பொழுது ஆரம்பமாகுது என்று சொன்னால் புரிந்துணர்வின் பொழுதுதான். அதனால அதனால என்னட்ட நான் வந்து கடலிடமிருந்து எல்லா ஞானத்தையுமே எடுத்துக்கொண்டு எல்லோருக்குமே கொடுக்க முடியுதுதா? எனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் நான் அந்த புரிந்துணர்வை கொண்டிருக்கிறேனா? அந்த நிலையை நான் வந்து கொண்டிருக்கிறேனா? மாஸ்டர் ஞான கடலாக இருக்கிறேனா? இது எல்லாமே தான் எங்களுக்கு முக்கியம். இறைவனுடைய பணிவு அது கூட எங்களுக்கு முக்கியம். இறைவன் ஆஹ் எங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அவர் வந்து மறைமுகமாக இருக்கிறார். பக்தி மார்க்கத்தில நாங்கள் வந்து இறைவனுடைய புகழை நிறையவே பாடுகிறோம். ஆனால் சங்கம யுகத்தில இறைவன் வந்து வரும் பொழுது இறைவனுடைய வேலை என்னன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் நாங்க பார்க்க முடியாது. இறைவனுடைய வேலை என்னன்னு சொல்லி என்று மறைமுகமானது. ஒன்பது லட்சம் ஒன்பது லட்சம் பேர் தான் இறைவனை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் என்னன்னு சொன்னால் இங்க எந்த ஒரு வெளிப்படையான பகட்டோ எதுவுமே கிடையாது. இறைவன் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஆஹ் மறைமுகமாக ஆஹ் ஞானம் கொடுக்கிறது கூட. சாக்கார பாபாவனுடைய விஷயம் முடிஞ்சது. நீண்ட காலத்துக்கு பிறகு அவ்யக்த ரூபத்தில பாபா ஞானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அது முடிஞ்சது, அது முடிஞ்சது. அப்ப இன்றைக்கு உண்மையாகவே ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஆஹ் மறைமுகமான முயற்சி தான் இல்லையா? அதனால அதுதான் இங்க இப்போதைக்கு முக்கியமாக இருக்குது. அதன் வேற ஏதாவது உங்களுக்கு அகங்காரம் அகங்காரம் அல்லது நான் நான் என்ற அந்த பிடிவாதம் அதெல்லாம் இருந்தால் என்னால தொடர்பை கொண்டிருக்க முடியாது. என்னால பாபானுடைய பாத சுவடுகளை பின்பற்றி நடக்க முடியாது.
அதனால நான் வந்து சரீர உணர்விலிருந்து முழுமையாக விடுபட வேண்டும், பாபாவினுடைய கருவியாக இருக்க வேண்டும். அதனால பணிவு முக்கியம், அந்த விழிப்புணர்வு முக்கியம். பாபா எங்களுக்கு சொல்றது, சிவபாபாவை பின்பற்றி நடக்கிறதுன்னு சொன்னால் என்னுடைய அகஸ்திதியில நான் எப்படி இருக்கிறேன். பிறகு பிரம்ம பாபாவை பின்பற்றி நடப்பதற்கு நீங்க எல்லாருமே கதையில் கேட்டிருப்பீங்க. அவருடைய பா அவருடைய ஆஹ் பார்வைகள், அவருக்கு எந்த ஒரு கேள்வியுமே இருக்கே இல்லை. நான் என்ன செய்யணும் என்ற ஒன்றுதான் இருந்தது. அதற்கான பதில் முழுமையாக ஆஹ் சரணடைகிறதாக இருந்தது, முழுமையாக ஏற்றுக்கொள்றதாக இருந்தது. அதனால அவர் வந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டார். எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் இருக்கையில. என்னால் நிறைய குழப்பங்கள் இருந்தது அந்த நேரங்கள்ல. நிறைய உலகத்துல கூட நிறைய அஹ், குழப்பங்கள் இருந்து கொண்டிருந்தது. அஹ், சிந்து சிந்து ராஜ்யத்துல கூட. அஹ், என்று சொன்னால் பாபா தூய்மை தூய்மையை வந்து படிப்பிக்கும் பொழுது அவருக்கு நிறைய குழப்பங்கள் இருந்தது. அந்த நேரங்கள்ல பாபா வந்து ஏற்றுக்கொண்டார். யாரெல்லாரும் அவர்கிட்ட வந்தார்களோ அவர்கள் எல்லாரையுமே ஏற்றுக்கொண்டு எல்லா எல்லா வகையான விஷயங்களையும் வந்து கற்றுக்கொண்டார் இல்லை. எல்லாரையுமே தங்குறதுக்கு வசதிகள் எல்லாமே கொடுத்து, அதனால் அந்த நிலை அன்பாகவும் பற்றற்றும் இருக்கிற நிலை அது சிவபாபாவாலையும் வந்து கொடுக்கப்பட்டது, பிரம்ம பாபாவும் கொடுக்க பிரம்மா பாபாவும். அதனால நானும் கூட முழு குடும்பத்தையுமே என்னுடைய குடும்பமாக ஏற்றுக்கொள்ள முடியுமா? பிரம்மா பாபா ஏற்றுக்கொண்டார் எல்லா குழந்தைகளையும் தன்னுடைய குழு தன்னுடைய குடும்பமாக ஏற்றுக்கொண்டார். உடனடியாகவே அவர்களை பராமரித்தார். ஒன்று ரெண்டு இல்லை, ஒன்று ரெண்டு இல்லை, ஆஹ் எல்லாரையுமே ஏற்றுக்கொண்டார் இல்லையா? ஆஹ் அதுதான் இங்க முக்கியம். நான் எப்படி சிவபாபாவை பின்பற்றுறேன், எப்படி நான் வந்து பிரம்மா பாபாவை பின்பற்ற வேண்டும், அதுதான் இங்க இன்னொரு விஷயம் இல்லையா? பாபாவுடைய முழு வாழ்க்கையிலையும் பாபா வந்து களை பெற்று சேவை செய்து கொண்டிருந்தார். பாபா பிறகு அஹ் அதுக்கு பிறகு அஹ் தெளிவாக எப்படி இரட்டை ஒளியாக லேசாக இருக்கிறது என்றதை பற்றி சொல்லியிருந்தார். பிறகு பாபா சொன்னது வந்து அந்த நீங்க வந்து அஹ் வேற வேற கிளைகள் இல்லையா, எப்படி நாங்க சேவை செய்கிறது, என்ன மாதிரி சேவை செய்கிறது என்றதை பற்றி அவ்யக்த பாபானுடைய கடைசி நேரங்கள்ல பாபா வந்து அஹ், குழுக்களை சந்திக்கல அந்த நேரங்கள்ல. ஆனால் இங்க வந்து பாபா வந்து தெளிவான அஹ், வழிகாட்டல்களை கொடுக்கிறார்.
ஆஹ் அந்த விங்ஸ், ஒவ்வொரு ஒவ்வொரு விங்ஸ், அதனால உம் அதை உங்களுக்கு நான் வந்து நீங்க முரளி கேட்பீர்கள். அதனால நிறைய விஷயங்கள் இருக்குது இன்றைக்கு. பாபா ஆஹ் சொன்ன இன்னொரு விஷயம், மதுவனவாசிகளோட கூட பேசியிருந்தார். பாபா சொன்னது, பாபா வந்து மதுவனத்தை எப்படி வந்து வந்து பராமரிக்கிறார், யாருடைய குறைகளும் அங்க பார்க்கறதுக்கு இல்லை. நீங்க மதுபனத்துக்கு பார்க்கும் போகும் பொழுது என்ன பார்க்கறீங்க? களைப்பற்ற சேவையாளர்களைத்தான் பார்க்கறீங்க இல்லையா? பாபாவினுடைய தேவைகள், பாபாவினுடைய விஷயம்தான் அங்க நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொருவருமே முயற்சி செய்கிறார்கள். சில நேரம் அதனுடைய பார்வையும் இருக்கும் எங்களுக்கு. ஆனால் நாங்கள் மதுவனத்துக்கு போகும் பொழுது நாங்க அதெல்லாம் பார்க்கறது இல்லை இல்லையா? என்னன்னு சொல்லி சொன்னால் பாபா தான் அதை உருவாக்குகிறார், அந்த சூழலை உருவாக்குகிறார். அதனால எதையுமே நாங்க வந்து பார்க்க கூடாது. நான் கூட பார்க்கிறேன், இந்த மதுபனத்துல பக்தி மார்க்கத்துல கூட நிறைய விஷயங்கள் இருக்குது. கிருஷ்ணர் உடையது, மற்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால எங்களுடைய நடைமுறை மதுபனத்துல, மதுபனம் ஒரு அதிபுனிதமான இடம். ஒவ்வொரு பாபாவனுடைய வீடுமே வந்து அதிபுனிதமானது. தாதி எப்பொழுதுமே சொல்வார்கள், இயக்கத்தை பற்றி பேசும் பொழுது இயக்கத்தை பற்றி பேசும் பொழுது ஆத்மீகத்தில பௌதிகத்தில கூட ஆஹ் இறைவனுடைய வேலை எங்க நடந்து கொண்டிருக்குது, இறைவனுடைய வேலைகள் எல்லாமே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால இந்த யக்கியம் மதுபனம் பெரிய யக்கியம். எனக்கு கூட ஞாபகம் இருக்குது, பூனே காலத்திலிருந்து தாதி பூனேல இருந்தார்கள். அப்பொழுது ஆஹ் மதுபனத்தை பற்றி சொல்லும் பொழுது எப்பொழுதுமே யக்கியத்தை தான் சொல்வார்கள் எப்பொழுதுமே. ஆஹ் அது பாபா பிறகு சொன்னது, ஒவ்வொரு சென்டருமே யக்கியம்தான், ஆஹ் ஒவ்வொரு சென்டருமே யக்கியம்தான். அதனால பக்தி மார்க்கத்துல ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறார்கள். ஆஹ் அவர்கள் வந்து ஆலயங்கள்ல கொண்டு போ ஆலயங்களுக்கு போகும் பொழுது சிறப்பான விஷயத்தை தான் தேர்ந்தெடுத்து போவார்கள் இல்லையா? நிறைய சிறப்பான பழம், சிறப்பான விஷயம். சில நேரங்கள் அங்க மற்றவர்கள் இருப்பார்கள். ஆஹ் எனக்கு இது சரியில்லை, இது எனக்கு விருப்ப, எனக்கு தேவையில்லை, அதனால நான் கோயில்ல கொண்டே கொடுக்குறோம்னு கொடுப்பவர்களும் இருக்கிறார்கள் இல்லை? அதே போல பிராமண குடும்பத்திலேயும் நிறைய பேர் இருக்கிறார்கள் இல்லையா? இங்கேயும் அப்படித்தான். சில பேர் எனக்கு வீட்டுல தேவையில்லாத விஷயத்தை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து கொடுப்போம் என்று கொடுக்கிறார்களும் இருக்கிறார்கள்.
அப்படியும் இருக்கணும். அல்லது பாபாவுக்கு சிறப்பானதை இதை கொண்டு வந்து கொடுப்போம் என்று கொடுக்கிறார்களும் இருக்கிறார்கள். அப்ப என்னுடைய நடத்தை எப்படி இருக்குது பாபாவுடைய வீட்டுக்கு? எனக்கு அந்த விழிப்புணர்வு இருக்குதா? பாபாவுடைய வீடு எவ்வளவு புனிதமானது, அந்த விஷயம், இது இறைவனுடைய வீடு, நான் பாபாவுக்காக கொண்டு வருகிறேன் இல்லையா, மனிதர்களுக்காக இல்லை, பாபாவுக்காக கொண்டு வர்றேன்ன்றது. இன்றைக்கு முரளி நிறைய விஷயங்களை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறோம். தேவதைகளை பற்றி, தூ தூய்மையாகிறது பற்றி, அந்த மாதிரி அதுல நிறைய விஷயங்கள் பாபா சொல்லி கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் அந்த நேரத்துல நாங்க கூட சிந்திக்கிறது, நாங்க குறிச்ச தீர் திகதி மாறிட்டது இல்லையா? நான் பாபாட்ட வரும்பொழுது நினைச்சேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நாங்க எல்லாருமே வீட்டை போயிடுவோம்ண்டு. எனக்கு கூட ஞாபகம் இருக்குது அந்த நேரத்துல நான் அதை சொல்லும் பொழுது. அதுக்கு பிறகு எழுபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு வரைக்குள்ள டிசம்பர்ல சக்தி வாய்ந்த முரளியை பாபா கொடுத்திருந்தார். அறுபத்தாறு எழுபத்தாறு டிசம்பர்ல ஓகே நீங்க வீட்டுக்கு போக தயாராக இருக்கிறீங்களான்ட்டு, அல்லது நேரம் இருக்குதா என்ன மாதிரி என்று அந்த ஒரு சக்தி வாய்ந்த முரளி சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் பாபா எப்பொழுதுமே சொன்னார், திகதியினுடைய கான்சியஸுக்கு வராதீர்கள் இல்லையா? நீங்க பிறகு பாபா சொன்னார், நீங்க பாபாவுக்கு தேதி சொல்லுங்கோண்டு. அதனால கண்ட ரெண்டு ரெண்டு முரளிகளுமே பிரம்மா பாபா சிவபாபாவுக்கு வந்து சொல்லி கொண்டிருக்கிறார் நீங்க திகதியை தீர்மானிக்கிறதுக்கு. இன்றைக்கு கூட சிவபாபா எங்களை கேட்கிறார், நீங்க நீங்க வந்து தயாராக இருக்கிறீங்களா, எப்ப நீங்க தயாராகுவீங்க எனக்கு சொல்லுங்கொண்டு. இந்த வருஷ கடைசியில தயாரிவீங்களா? அதனால ரெண்டாயிரம் ஆண்டு முரளி இது. அப்ப அப்ப ரெடி ஆயிருவீங்களா அல்லது உங்களுக்கு இன்னமும் நிறைய நாள் வேணுமா ரெண்டு பாபா கேட்கிறார். பாபா தாதி ஜானகிட்ட கூட கேட்கிறார், இப்ப வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாருமே ரெட்டை வெளிநாட்டவர்கள் தயார் தாதி சொல்லார்கள் இப்ப உண்டு. ஆஹ் அதுக்கு பிறகு இப்ப இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. அஹ் நாங்க கூட சிந்திச்சு பார்க்கலாம். அதனால அந்த பிரம்மா பாபா வந்து எங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அதனால நாங்கள் அவரை இன்னமும் காக்க வைக்காமல் முயற்சி செய்ய வேண்டும்.